Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே முத்துவும் மனோஜை ஏமாற்றி முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கின அந்த ரெண்டு பேரையும் எப்படியும் தேடி கண்டுபிடிச்சிடணும், அவங்கள எப்படியாவது போலீஸ்கிட்ட மாட்டி விட்டு என் அண்ணனோட முப்பது லட்ச ரூபா பணத்தையும் வாங்கிடணும்னு சொல்லி எல்லா முயற்சியும் எடுக்கிறாரு முத்து. இங்கே ரோஹிணியும் மனோஜும் எவ்வளவோ படிச்சிருக்கோம், எல்லா விஷயமும் நம்மளுக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் நம்ம கிட்ட முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கிட்டு இப்படி அந்த ரெண்டு பேரும் ஏமாத்திட்டாங்களே, நம்பி ஏமாந்து போயிட்டோம், அதனால தான் வீட்டில் உள்ள எல்லாரும் முன்னாடியும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடுச்சுன்னு ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் முத்துவோட ஃபோனில் இருந்த ஜீவாவோட ஃபோட்டோவை பார்த்த உடனே இங்கே சீதாவுக்கு அப்போ தான் ஞாபகம் வருது, மனோஜோட மீனாவுக்கு நடக்க இருந்த கல்யாணத்தப்ப மனோஜ் கூட பேசிகிட்டு இருந்தவங்க இவங்க தானே, ஒருவேளை அப்போ இவங்க கிட்ட தான் பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பாங்களோ மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு இதை உடனே மீனா கிட்ட சொல்லும்போது மீனா இதை முத்துக்கிட்ட சொல்கிறாங்க. எங்க இங்கே சீதா சொல்கிறதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தேகமாக தான் இருக்குது அப்படின்னு முத்துவோட ஃபோனில் இருக்கிற ஜீவாவோட ஃபோட்டோவை பார்த்து இவங்க மூணு பேரும் பேசிக்கிறதெல்லாம் கேட்டு முத்துவுக்கு அப்போ தான் ரொம்பவே தெளிவாக புரிய வருது, மனோஜை ஏமாற்றி பணத்தை வாங்கிட்டு போனது நமக்கு தெரிஞ்ச இந்த ஜீவா மேடம் தான் போல. இப்படி பணத்தை என் அப்பாவோட பணத்தை ஏமாற்றி வாங்கிட்டு போயிட்டு இத்தனை நாள் ஒன்றுமே தெரியாத மாதிரி என்கிட்ட ரொம்ப நடிச்சிருக்காங்க, இந்த பணத்தை எப்படியாவது இவங்க கிட்டேருந்து வாங்கியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா நீ எதுக்கும் கவலைப்படாத, எங்கள் அண்ணன் மனோஜை வேணும்னா இந்த ஜீவா ஏமாத்திருக்கலாம், ஆனால் நான் யார்கிட்டையும் ஏமாற மாட்டேன், கண்டிப்பாக ஜீவா கிட்ட இருந்து இந்த பணத்தை வாங்காமல் வீட்டுக்கும் வரமாட்டேன், பணத்தோடு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜீவாவோட வீட்டுக்கு கிளம்பி போன முத்துவும் அங்கே ஜீவா கிட்ட போன உடனே ரொம்பவே கோவமாக பேச ஆரம்பிக்கிறாரு. ஜீவா புரிஞ்சுக்கிறாங்க முத்து தான் இங்கே மனோஜோட தம்பின்னுட்டு, அதனால தான் வந்து அந்த இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை பற்றி கேட்குறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு முத்து கேட்குற கேள்விக்கெல்லாம் ஜீவாவும் பதில் சொல்கிறாங்க. ஆமாம் முத்து, உங்கள் அண்ணன் மனோஜை நான் தான் ஏமாற்றி இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போனேன். அந்த பணத்தை வச்சு தான் நான் பெரிய பிஸ்னஸ் எல்லாம் செய்ய ஆரம்பித்து இப்போ நான் நல்லா இருக்கேன், இந்த நிலமையில இருக்கேன்னா அதுக்கு காரணம் உங்கள் அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணம் தான். ஆனால் போன தடவை நான் வந்தப்பவே இந்த பணத்தை உங்கள் அண்ணன்கிட்டையும் உங்கள் அண்ணி ரோஹிணிக்கிட்டையும் நான் திருப்பி கொடுத்துட்டேன். ஏன் என்னை போலீஸ்கிட்ட அவங்க வசமாக மாட்டி விட்டு என்னை எவ்வளோ அவமானப்படுத்தி இருபத்தேழு லட்ச ரூபா பணத்துக்கு வட்டியோடு சேர்த்து முப்பது லட்ச ரூபா என்கிட்ட வாங்கினாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா முத்து? பணத்தை திருப்பி தந்ததுக்கு அப்புறமாவும் நீங்கள் என்கிட்ட வந்து பணத்தை கேட்டால் எப்படி என்னால் திருப்பி தர முடியும்? ஏன் மனோஜ் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்லலையா? இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தான் தெரியாதா அப்படின்னு இங்கே ஜீவாவும் ரொம்பவே கோவமாக முத்துக்கிட்ட கேள்வி கேட்கும்போது தான் முத்துக்கு தெரியுது, அண்ணனும் இந்த பாடலமாவும் ஒன்று சேர்ந்து இந்த ஜீவா கிட்டேருந்து பணத்தை வாங்கியிருக்காங்க, இந்த உண்மையவும் மறைச்சிருக்காங்க, அதனால தான் ஜீவா இந்த ரொம்பவே கோவமாக பேசுகிறாங்க போலன்னு சொல்லிட்டு உடனே முத்து கேட்குறாரு, எங்கள் அண்ணன் மனோஜ் கிட்ட தான் பணத்தை கொடுத்துருக்கீங்களே, அப்புறம் நான் உங்ககிட்ட இதை பற்றி கேட்டப்ப என்கிட்ட ஏன் உண்மையை சொல்லாமல் மறைச்சிங்க? நீங்கள் வந்தப்பவே இப்படி நடந்திருக்குன்னு எங்கள் அண்ணன் மனோஜை பற்றி சொல்லியிருந்தா கண்டிப்பாக மனோஜையும் அந்த பார்லலமாவையும் நான் சும்மா விட்டுருக்க மாட்டேன். இத்தனை மாதம் ஆகுது அவன் பணத்தை உங்ககிட்ட இருந்து வாங்கி, ஆனால் இப்போ வரைக்கும் இந்த உண்மை எங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்குமே தெரியாது, ஏன் எனக்கும் தெரியாது. அதனால தான் உங்ககிட்ட எப்படியாவது என் அப்பாவோட பணத்தை கேட்டு வாங்கிடணும், ஏன்னா அது எங்கள் அப்பாவோட உழைப்பு, முப்பது வருஷம் உழைப்பாச்சே, அதை நீங்கள் ஏமாற்றி எடுத்துகிட்டு போய் நல்லா இருந்துட்டு எங்கள் அப்பா மனசு வேதனையில் இருக்கணுமான்ற கோவத்தில் தான் இதை கேட்க வந்தேன்.
ஆனாலும் எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. இருந்தாலும் அந்த மனோஜும் ரோஹிணியும் நான் போய் இதை சொன்னால் ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவாங்க. ஏன்னா பெருசாக நான் எது சொன்னாலும் எங்கள் அம்மாவும் மற்ற யாரும் நம்ப மாட்டாங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்து நடந்த எல்லா உண்மையவும் எல்லார் முன்னாடியும் சொல்லணும். அப்போ தான் இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும்னு சொல்ல, முதல்ல வரமாட்டேன்னு சொன்ன ஜீவா அதுக்கப்புறமா யோசிச்சுட்டு மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் சரியான பாடம் புகட்டணும். போலீஸ் முன்னாடி என்னை அவமானப்படுத்தி இங்கேருந்து கிளம்ப விடாமல் செஞ்ச அவங்கள நான் ஏதாவது செய்ய வேண்டாமா? அப்போ இதுதான் சரியான சமயம். முத்து கவலைப்படாதீங்க, மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்குது. நான் அது எல்லாத்தையும் வந்து செய்யணும். அதுக்காகவாவது நீங்கள் கூப்பிட்டதுக்கு நான் உங்கள் வீட்டுக்கு வருவேன்னு சொல்லி ஒத்துக்கிறாங்க ஜீவாவும். பூ வியாபாரத்துக்கு போன மீனாவுக்கு புதுசாக ஒரு பெரிய ஆர்டர் கிடைக்குது. அந்த சந்தோஷத்தை முத்துக்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் முத்து ஃபோன் எடுக்கவே இல்லை. உடனே மீனா நினைக்கிறாங்க, ஏற்கனவே அந்த ஜீவா கிட்ட இருந்து மாமாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை வாங்கியே ஆகணும்னு என் வீட்டுக்காரர் ரொம்பவே கோவமாக போனார். இப்போ எங்கே இருக்காரு, என்ன ஆச்சு, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சான்னு ஒன்றுமே தெரியலையேன்னு மறுபடியும் மறுபடியும் முத்துவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க மீனா. இங்கே முத்துவும் ஜீவாவை கூப்பிட்டுட்டு ரொம்பவே கோவமாக அண்ணாமலை கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும், இனி அந்த மனோஜை சும்மா விடக்கூடாது அப்படின்ற கோவத்தில் கிளம்பி போகும்போது மீனா ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. முத்து உடனே ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. என்ன மீனா, நான் வீட்டுக்கு தான் வந்துட்டுருக்கேன், நீ உன் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா மீனான்னு கேட்க, என்னங்க யாரையோ பார்க்க போகணும், உங்கள் அப்பாவோட பணத்தெல்லாம் வாங்க போகிறேன் அப்படின்னு சொன்னீங்களே, ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சா? ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறீங்க. அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல விஷயத்த சொல்லணும் தாங்க ஃபோன் பண்ணேன் அப்படின்னு கேட்க, அதுக்கு முத்து சொல்கிறாங்க, மீனா நான் நினச்ச மாதிரியே எல்லாம் நல்லபடியாக ந நடந்துட்டுருக்கு. சீக்கிரமாகவே என் அப்பாவோட பணம் கிடைக்க போகுது மீனா. அதுக்கு எல்லா ஏற்பாடையும் செஞ்சுட்டேன். நான் வீட்டுக்கு தான் வரேன். வீட்டுக்கு வந்துட்டு தெள்ள தெளிவாக உனக்கு சொல்கிறேன். ஆமாம், ஏதோ நல்ல விஷயம்னு சொன்னியே, என்ன மீனான்னு கேட்க, எனக்கு ஒரு பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் கிடச்சிருக்குங்க. அந்த சிந்தாமணியால் எதுவும் பிரச்சனை வருமோன்னு தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆனாலும் என்னை நம்பி இவ்வளோ பெரிய ஆர்டரை தருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, மீனா உன் திறமை உனக்கே தெரியல, நீ எதுக்கும் கவலைப்படாத. இப்படி வேலையெல்லாம் செய்யும்போது புதுசாக நம்ம தொழில் ஆரம்பிக்கும் போது எதிரில் உள்ளவங்க பொறாமையில் ஏதாவது செய்ய தான் செய்வாங்க. அதெல்லாம் நம்ம சமாளித்து முன்னேறி போயிட்டே இருக்கணும் மீனா. உனக்கு துணையாக நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்படாத. அதெல்லாம் பெரிய டெக்கரேஷன் ஆர்டரோ சின்ன டெக்கரேஷன் ஆர்டரோ எல்லாத்தையும் உன்னால் நல்லபடியாக செஞ்சு கொடுக்க முடியும். உனக்கு துணையாக நான் இருப்பேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்க முத்து சொல்கிறாரு, மீனா உன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக வீட்டுக்கு வா மீனா. ஏன் சொல்கிறேன்னா, தான் தான் பெரிய பிஸ்னஸ்மேன், தன்னை விட புத்திசாலி யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு இருக்க அந்த மனோஜையும் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்க இந்த பார்லர் அம்மாவையும் இன்னைக்கு சும்மா விட போகிறதில்ல, வசமாக மாட்டிக்கிட்டாங்க மீனா அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனாவும் என்னங்க ஆச்சு, ஏதாவது பிரச்சனையா? ஏற்கனவே அவங்க ரெண்டு பேரும் பாவங்க, முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அந்த புது வீடும் இப்போ அவங்களுக்கு இல்லை, கொடுத்த பணமும் இல்லாமல் போயிடுச்சுங்க அப்படின்னு சொல்ல, அப்படிதான் ஆகும் மீனா, மற்றவங்களெல்லாம் ஏமாற்றி குடும்பத்தையே ஏமாத்துன அவங்களுக்கு மட்டும் என்ன நல்லதாக நடக்க போகுது?
என் அப்பாவோட பணத்தை வச்சு பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், அந்த பணம் கிடைச்சதையே வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொல்லாமல் மறைச்ச ரெண்டு பேருக்கு மட்டும் பெருசாக நல்லது நடக்கும்னு அவங்க நினச்சா இப்படி தான் மீனா நடக்கும். நீ வீட்டுக்கு வா, என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறேன், இன்னைக்கு இருக்கு அவங்க ரெண்டு பேத்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாரு முத்து. மீனாவுக்கு மனோஜும் ரோஹிணியும் ஏதோ பொய் சொல்லி ஏமாத்திருக்காங்கன்றது நல்லாவே புரியுது. ஆனாலும் இருபத்தேழு லட்ச ரூபா எப்படி கிடைக்கும்னு இங்கே என் வீட்டுக்காரர் சொல்கிறாரு, ஒன்றும் புரியல, வீட்டுக்கு போனாதான் தெரியும்னு சொல்லிட்டு வேலையெல்லாம் சீக்கிரமாகவே முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க மீனா. இங்கே ரவி, ஸ்ருதி, விஜயா, அண்ணாமலைன்னு எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது ரவி விஜயா கிட்ட சொல்கிறாங்க, அம்மா என்னதான் உங்களுக்கு முத்து மேலே கோவம் இருந்தாலும் முத்து யாரையும் ஏமாற்றவும் மாட்டான், யார்கிட்டையும் ஏமாந்தும் நிற்க மாட்டான். இந்த மனோஜ் மேலே நீங்கள் ரொம்ப நம்பிக்கை வச்சு ஒவ்வொரு தடவையும் அவன் அவனால் அவமானப்பட்டு தாம்மா நிற்கிறீங்க. இப்போ கூட பார்த்தீங்களா, மனோஜ் நிறைய படிச்சிருக்கான், பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்கான். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்ல ஒரு வீடாக வாங்காமல் இப்படி தேவையே இல்லாமல் முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டு இப்போ வீடே இல்லாமல் நிற்கிறான் பார்த்தீங்களா. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தாம்மா. எதுக்கு எடுத்தாலும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அவனுக்கு ரொம்பவே நீங்கள் ம துணையாக இருக்கிறீங்க. என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, அம்மா நம்மளை மன்னிச்சிருவாங்கன்ற தைரியத்தில் தாம்மா அவன் இப்படியெல்லாம் செய்கிறான். நீங்கள் தாம்மா மனோஜுக்கு எடுத்து சொல்லணும். அவன் இப்போ வளர்ந்துட்டான், அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. அவன் இவ்வளோ பொறுப்பே இல்லாமல் கிடைச்ச லாபத்தில் வர பணம் எல்லாத்தையுமே இப்படி வீண் செலவு செஞ்சுட்டு இருந்தா எப்படிம்மா அவனால் முன்னேற முடியும்? இதில் வேற அப்பா கிட்ட சொத்தெல்லாம் கேட்குறான். மனோஜ் செய்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைம்மா அப்படின்னு விஜயா கிட்ட சொல்ல, அதுக்குடனே அண்ணாமலையும், ரவி நாம் என்ன சொன்னாலும் என்னைக்கு விஜயா திருந்துறாலோ அன்னைக்கு தான் இந்த மனோஜும் திருந்துவான். அது வரைக்கும் மனோஜ் திருந்த வாய்ப்பே இல்லை. மனோஜுக்கும் இந்த ரோஹிணிக்கும் கொஞ்சம் கூட பணத்து மேலே பொறுப்பும் இல்லை, அக்கறையும் இல்லை. அதனால தான் ஏதோ லாபம் பத்து லட்ச ரூபா கிடச்சிருக்கு, அதை வச்சு அவன் அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினைக்காம இருந்த பணத்தையும் விட்டுட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தையும் வீணாக செலவு செஞ்சுருக்கான். இதெல்லாம் இவன்லாம் பெரிய பிஸ்னஸ்மேன் ஆக போகிறதும் இல்லை, சம்பாதிச்சு குடும்பத்தை காப்பாற்ற போகிறதும் இல்லை. விஜயா நீ பொறுப்பாக இருந்தால் தான் மனோஜுக்கு சொல்லி புரிய வைக்க முடியும். இப்படியே போச்சுன்னா இருக்கிற வேலையும் இல்லாமல் முன்ன மாதிரியே வீட்டில் உட்காந்து அவன் சாப்பிட ஆரம்பிச்சிருவான், பார்த்துக்கோ. இனி மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் தேவையில்லாமல் முதல்ல நீ சப்போர்ட் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத விஜயா அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே முத்து அங்கே பே போகிறாரு. அப்பா அப்படி சொல்லுங்கப்பா, அந்த மனோஜை நம்பி நம்பி அம்மா ஏமாந்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் அந்த மனோஜும் பார்லர் அம்மாவும் குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்கன்றது எனக்கே இப்போ தானப்பா தெரிய வந்ததுன்னு சொல்ல, அதுக்கு உடனே இங்கே வந்து அண்ணாமலையும், என்ன முத்து வரும்போதே மனோஜை பற்றி பேசிட்டு வர, மறுபடியும் அந்த முப்பது லட்ச ரூபா பணம் கிடச்சிருச்சாப்பா? நான் தான் சொன்னேனே அவங்க ரெண்டு பேரையும் எப்படியாவது கண்டுபிடிச்சி மனோஜோட பணத்தை திருப்பி வாங்கணும்னுட்டு. முத்து அவங்கள கண்டுபிடிச்சிட்டியான்னு கேட்க, அப்பா நானும் தெரிஞ்ச எல்லார்கிட்டையுமே கேட்டுதான்ப்பா பார்த்துட்ருக்கேன். இவ்வளோ பணத்தை வாங்கினவங்க எப்படிப்பா பக்கத்துலேயே இருப்பாங்க? அவங்க எங்கேயாவது போய் நல்லபடியாக இருப்பாங்க. இவனை மாதிரி ஆளுங்க மாற்ற வரைக்கும் தான்ப்பா பக்கத்தில் இருப்பாங்க. மற்றபடி அவங்களெல்லாம் பிடிக்க முடியாது. போலீஸ்கிட்ட சொல்லி தான் ஏதாவது செய்யணும். அதுவும் அந்த பணம் கிடைக்குமோ கிடைக்காதோ தெரியல. ஆனால் உங்கள் பணம் இருபத்தேழு லட்ச ரூபா சீக்கிரமாக கிடைக்க போகுதுப்பா. ஏன்னா அது உங்களுடைய பணம், நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பணமாச்சே, அது எப்படிப்பா உங்களை விட்டு போகும்? சீக்கிரமாக அந்த பணம் உங்கள் கை வந்து சேரப்போகுதுன்னு சொல்ல, இதை கேட்ட விஜயா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. முத்து என்ன சொல்கிற, என் வீட்டுக்காரரோட பணம் கிடைக்க போகுதா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் ஸ்ருதியும், ஆமாம் முத்து, மனோஜும் ரோஹிணியும் தான் சொன்னாங்களே, போலீஸ்கிட்ட அப்பப்போ போய் விசாரிக்கிறோம், அந்த பொண்ணையும் கண்டுபிடிக்கல, பணமும் கிடைக்க மாட்டேங்குதுன்னுட்டு. அப்புறம் அந்த பணம் எப்படி இங்கே அண்ணாமலை அங்கிளுக்கு கிடைக்கும்னு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னு ஸ்ருதி கேள்வி கேட்குறாங்க. உடனே முத்துவும், இத்தனை நாள் அந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் சொன்ன எல்லாத்தையும் நானும் நம்பிட்டு தான் இருந்தேன், அப்பாவோட பணம் கிடைக்காத போல அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் இன்னைக்கு அப்பாவோட பணம் கண்டிப்பாக வந்து சேரணும், இல்லைன்னா இந்த மனோஜையும் பார்லர் அம்மாவையும் நான் சும்மாவே விட மாட்டேன். ஏன்னா மனோஜை ஏமாற்றி அந்த இருபத்தி ஏழு லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போன பொண்ணு மனோஜ்கிட்டையும் ரோஹிணி கிட்டையும் வசமாக மாட்டிக்கிட்டு போலீஸ் முன்னாடியே இவங்க கிட்ட பணத்தை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைப்பா, இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு வட்டியும் முதலுமா முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்காங்க. வட்டியோடு சேர்த்து முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கின மனோஜ் இந்த உண்மையை வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் மறைச்சிருக்கான். எனக்கே இன்னைக்கு தான்ப்பா தெரிய வந்தது. அது வேற யாரும் இல்லை, அந்த மனோஜை ஏமாத்தின பொண்ணையே நான் கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நான் இந்த உண்மையை சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்கன்னு தெரியும், வேணும்னா அவங்களே வந்து சொல்லுவாங்க கேளுங்கப்பான்னு சொல்ல, அந்த சமயம் கரெக்டாக ஜீவாவும் உள்ளே வராங்க. ஜீவா வந்து முத்துவை பார்த்துட்டு சொல்கிறாங்க, ஆமாங்க நான் என் முத்து சொல்கிறது எல்லாமே உண்மைதான். இப்போ தான் முத்து தான் இங்கே மனோஜோட தம்பின்ற உண்மை எனக்கு தெரிய வந்தது. போன தடவை நான் இங்கே வந்தப்போ ஒரு வேலையாக வந்திருந்தேன். அந்த சமயம் நான் மனோஜ் கண்லையும் ரோஹிணி கண்லையும் பட வசமாக மாட்டிக்கிட்டேன். அவங்கக்கிட்ட நான் கொடுக்க வேண்டிய பணத்தை தரேன்னு சொன்னேன். வட்டியோட முப்பது லட்ச ரூபா பணத்தை என்கிட்ட இருந்து வாங்கிட்டாங்க. அது தெரியாத முத்து வீட்டுக்கே வந்து பெரிய பிரச்சனை செஞ்சுட்டாரு. அதனால தான் நான் உண்மையெல்லாம் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு. உங்கள் வீட்டில் இருக்கிற மனோஜும் ரோஹிணியும் என்கிட்ட பணத்தை வாங்கிட்டாங்க. அதுவும் போலீஸ் முன்னாடி வச்சு அவங்க ஒரு பேப்பரில் கையெழுத்து போட்டு வாங்கியிருக்காங்க. வேணும்னா அதுக்குண்டான ஆதாரமும் என்கிட்ட இருக்குங்க. என்கிட்டயும் அவங்க சைன் போட்ட பேப்பர் எல்லாமே இருக்குது. ஆனால் ஏன் இந்த உண்மையை உங்ககிட்ட சொல்லாமல் மறைச்சாங்கன்னு தான் தெரியல அப்படின்னு ஜீவா வீட்டுக்கு வந்த உடனே முத்து சொன்னது எல்லாமே உண்மைதானே நடந்த எல்லாத்தையுமே அங்கே வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் முன்னாடியே சொன்னதை கேட்டு ஒரு பக்கம் ரவி ஸ்ருதி கோவப்படுறாங்க. இங்கே விஜயா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. அண்ணாமலைக்கு என்ன சொல்லனே தெரியாமல் அவ்வளோ கோவத்தில் இருக்கிறாரு. உடனே விஜயாவும், முத்து என்னால் இதெல்லாம் நம்ப முடியாது. ஏன்னா என் மருமக ரோஹிணி இப்படியெல்லாம் என்னை ஏமாற்ற மாட்டா, பொய் சொல்ல மாட்டா. மனோஜ் வேணா அப்படி செய்யலாம், ஆனால் கண்டிப்பாக ரோஹிணி மனோஜையும் இப்படி பொய் சொல்ல விட்டுருக்க மாட்டா. ஏமா நீ யாருமா தேவையில்லாமல் வந்து மனோஜை பற்றி ரோஹிணியை பற்றியும் பொய் சொல்லிட்டு இருக்க? அவங்க அப்பாவோட பணம் இருபத்தேழு லட்ச ரூபா கிடச்சிருந்தா அவங்க எதுக்காகம்மா இந்த உண்மையை மறைக்க போகிறாங்க? என்ன முத்து அவங்க மேலே தேவையில்லாத அவங்க தப்பு செஞ்சாங்கன்னு சொல்லி அவமானப்படுத்துறதுக்கு யாரையோ கூட்டிகிட்டு வந்திருக்கியா என்னன்னு கேட்க, அதுக்கு உடனே ஜீவா சொல்கிறாங்க, நான் முத்துவுக்காக பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பணத்தை நான் தான் எடுத்துகிட்டு போனேன்னு நானே சொல்லி ஏங்க அவமானப்பட்டு நிற்கணும்? நான் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். உங்கள் பையனை நான் தான் காதலிச்சேன். உங்கள் பையனை ஏமாற்றி இருபத்தேழு லட்ச ரூபாயை எடுத்துகிட்டு போனது உண்மை. ஆனால் அதை நான் திருப்பி கொடுத்துட்டேன், வட்டியோடு கொடுத்துருக்கேன். மொத்தம் முப்பது லட்ச ரூபா பணத்தை மனோஜும் ரோஹிணி என்கிட்டேருந்து வாங்கிட்டாங்க. இதுக்கு மேலே நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பலைனாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு ஜீவா சொல்லிட்டு இருக்கும்போதே மீனாவும் வீட்டுக்குள்ளே வராங்க.
மனோஜும் ரோஹிணியும் ரொம்பவே சோகமாக வீட்டுக்குள்ளே வந்துட்டுருக்காங்க. மீனாவுக்கு ஒன்றுமே புரியல. ஆனால் இங்கே ஜீவாவை பார்த்த உடனே ரோஹிணியும் மனோஜும் திரு திருன்னு முழிக்க உடனே மனோஜ் சொல்கிறாங்க, ரோஹிணி அப்படியே கிளம்பிடலாம், இந்த முத்து தேவையில்லாமல் ஜீவாவை வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டான் போலயே அப்படின்னு சொல்ல உடனே முத்து சொல்கிறாங்க, எங்கேயாவது ரெண்டு பேரும் கிளம்புனீங்க அவ்வளவுதான், எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு. அப்பாவோட இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை நீங்கள் தானே இவங்க கிட்ட இருந்து வாங்கியிருக்கீங்க, வட்டியோடு வாங்கியிருக்கீங்க போல பார்லலம்மா, ஆனால் உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டிங்களே, உங்களுக்கெல்லாம் எதுக்கு இந்த வேலை? ஆமாம், ஏதோ எங்கள் அப்பா மலேசியாவிலேருந்து பணத்தெல்லாம் கொடுத்தாருன்னு சொன்னீங்க, அவ்வளவும் பொய் தானே? நான் நினச்சேன் நீங்கள் உண்மையாகவே மலேசியாவிலேருந்து தான் வந்திருக்கீங்களா, இல்லை எங்கள் அம்மாவை ஏமாத்திட்டு இருக்கீங்களான்னு நினச்சேன். ஆனால் குடும்பத்தையே ஏமாத்திட்டீங்க பார்த்தீங்களா? ஏது உங்கள் மாமா கொடுத்த பணத்தில் நீங்கள் வந்து மனோஜுக்கு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுத்தீங்களா, அது என் அப்பாவோட பணம் அப்படின்னு மனோஜை வெளுத்து வாங்குறாரு முத்து. வேற வழி இல்லாமல் மனோஜும் அண்ணாமலை கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. அப்பா என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதுக்கு வேற வழி தெரியலப்பா, இந்த ஜீவா தான் என்னை ஏமாற்றி பணத்தை எடுத்துகிட்டு போனான், பணமும் கிடச்சிச்சுப்பா, ஆனால் அந்த பணத்தை வச்சு நான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டேன், என்கிட்ட மீதி கொஞ்சம் பணம் இருந்தது, அதை கொண்டு வந்து கொடுத்தா நீங்கள் திட்டுவீங்களேன்னு தான்ப்பா பயந்துக்கிட்டு நான் இந்த உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டேன். அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, இனி இப்படி எந்த தப்பும் செய்ய மாட்டேம்மா. ஏற்கனவே அந்த புது வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்து போய் நிற்கிறேன். இப்போ போயிட்டு என்கிட்ட அந்த பணத்தெல்லாம் திருப்பி தானே சொன்னாலும் என்னால் தர முடியாது, என் நிலமை உங்களுக்கு தெரியும் இல்லம்மா அப்படின்ற மாதிரி இங்கே மனோஜ் ரொம்பவே அழ ஆரம்பிக்க பதில் பேச முடியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே ஓரமாக நிற்கிறாங்க ரோகிணி. உடனே விஜயாவும், ஏன்டா இப்படி செஞ்ச, உன்னை போய் நம்பி உனக்கு எல்லா விஷயத்துலையும் உதவியால இருந்தேன், உனக்கு எவ்வளோ உதவி செஞ்சுருக்கேன், ஆனால் எனக்கு சேர வேண்டிய உங்கள் அப்பாவோட பணத்தை நீ எடுத்து செலவு செஞ்சிருக்கியே, ஏன் உன் மாமனார் வீட்டிலேருந்து பணம் தரலையா என்ன? அவங்கெல்லாம் பணம் தந்தாங்கன்னு சொல்லி தானே எங்களை நம்ப வச்ச, அதனால தானே நான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். ஏமா ரோஹிணி, அவன் தான் பொய் சொல்கிறானா, நீயாவது உண்மையை சொல்லியிருக்கலாமே. ஏற்கனவே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், என்கிட்ட எந்த ஒரு உண்மையும் நீ மறைக்கக்கூடாதுன்னுட்டு. அப்படி இருக்கும்போது எதுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த வேலை செஞ்சு வச்சுருக்கீங்க? அது எனக்கு சேர வேண்டிய பணம், வட்டியோட வேற வாங்குனீங்களே, அதில் கொஞ்சமாவது உங்களுக்கு எண்ணம் இருந்து எங்ககிட்ட சொல்லியிருக்கலாம்ல, இப்படியா உண்மையை மறப்பீங்க அப்படின்னு விஜயா அண்ணாமலைக்கு முன்னாடியே ரொம்ப கோவத்தில் ரோஹிணியவும் இங்கே வந்து மனோஜையும் பலார் பலார்னு வைக்கிறாங்க. உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏமா ரோஹிணி, எனக்கு உங்கள் அப்பா வெளியில் வருவாரா வரமாட்டாரான்ற அக்கறையெல்லாம் இல்லை, ஆனால் என் பணத்தை எடுத்து நீ மனோஜுக்கு எப்படி பிஸ்னஸ் வச்சு தரலாம்? உடனே உன் மாமாவுக்கு ஃபோன் போட்டு வர சொல்லு, வரும்போது எங்களுக்கு சேர வேண்டிய பணத்தையும் எடுத்துகிட்டு வர சொல்லு. ஏன் உங்கள் வீட்டிலேருந்து தானே பணத்தை வாங்கி இங்கே பிஸ்னஸ்லாம் ஆரம்பித்து கொடுத்ததா எங்களை ஏமாத்தினேன், இப்போ எனக்கு முப்பது லட்ச ரூபா பணம் வந்தே ஆகணும், வேற வழியே இல்லை, அப்படி இல்லைன்னா ரெண்டு பேரும் இப்போவே வெளியில் போங்க அப்படின்ற மாதிரி விஜயா தன்னுடைய முடிவை சொல்ல, என்னது என் மாமா கிட்டேருந்து முப்பது லட்ச ரூபா பணத்தை வாங்கணுமா? எப்படி கேட்டு யார்கிட்ட கேட்டு வாங்க, வசமாக மாட்டிக்கிட்டேன், இந்த மனோஜுக்கு பிஸ்னஸ் ஆரம்பித்து கொடுக்கணும்னு நான் மனோஜுக்கு உதவி செஞ்சால் இப்போ நாளை வசமாக மாட்டிகிட்ருக்கேன் அப்படின்னு பதில் பேசாமல் நிற்கிறாங்க ரோகிணி. உடனே ஜீவாவும் சிரிச்சுக்கிட்டே முத்துக்கிட்ட சொல்கிறாங்க, இது போதும் முத்து, இப்போ உன் வீட்டில் உள்ள எல்லாரும் மனோஜை வெளுத்து வாங்குறத பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது, இப்படியெல்லாம் நடக்கணும்னு தான் எதிர்பார்த்தேன், நான் கிளம்புறேன், எனக்கு வேற வேலை இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையெல்லாம் சொன்ன ஜீவா உடனே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ஆனால் ரோஹிணிக்கு ஜீவாவை பார்க்கும்போதெல்லாம் அவ்வளோ கோவம் வருது.
உடனே இங்கே வந்து வீட்டில் இருக்க ரவியும் முத்துவும் கேள்வி கேட்டு மனோஜை ரொம்பவே அவமானப்படுத்துகிறாங்க. இதை தாங்கிக்க முடியாத ரோஹிணியும், போதும் எல்லாரும் நிறுத்துறீங்களா, நான் எப்படியாவது அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தை அண்ணாமலை அங்கிள் கிட்ட கொடுத்துக்கிறேன், அதுக்காக என்னையும் மனோஜும் நீங்கள் யாரும் கேள்வி கேட்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே மனோஜும் அப்படி சொல்லு ரோஹிணி, எனக்கு துணையாக நீ இருக்கும்போது நான் எதுக்கு பயப்படணும், பார்த்தீங்கல்ல எனக்கு ஒரு பிரச்சனைனா எப்படி பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி தரதுக்கு எனக்கு ரோஹிணி இருக்கான்னுட்டு, நீங்களும் தான் நான் வீடு வாங்கணும்னு எனக்கு பண உதவி செய்யுங்கன்னு கேட்டப்ப யாராவது முன்னாடி வந்து உதவி செய்ய வந்தீங்களா? என் அப்பா கூட தான் இந்த வீடை விற்று எனக்கு சேர வேண்டிய பங்கை தரமாட்டேன்னு சொன்னார். ஆனால் எப்பயுமே எனக்கு சப்போர்ட்டாக இருக்கிறது ரோஹிணி மட்டும்தான். அது மட்டும் இல்லை, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு அப்பாவுக்கு சேர வேண்டிய பணத்தை திருப்பி கொடுத்துருவேன், அது வரைக்கும் யாரும் இந்த பணத்தை பற்றி என்கிட்ட பேசவே பேசாதீங்க அப்படின்னு பேசும்போது இங்கே விஜயா சொல்கிறாங்க, இதே மாதிரி தாண்டா நீயும் சொல்லிகிட்டு இருக்க, ஆனால் பணத்தை திருப்பி தர மாட்டேங்கிற, அதனால தான் நாங்கள் எல்லாரும் கோவப்படுறோம், உன் மேலே இருந்த நம்பிக்கை எல்லாமே போயிருச்சு மனோஜ், அதனால் ஒரு வாரத்துக்குள்ளே என் வீட்டுக்காரரோட மொத்த முப்பது லட்ச ரூபா பணத்தையும் நீங்கள் ரெண்டு பேரும் திருப்பி தரலன்னா அவ்வளவுதான், இந்த வீட்டில் நீங்கள் இருக்கவே முடியாது அப்படின்னு விஜயா சொல்லும்போது மனோஜும் ரோஹிணியும் கண் கலங்கிக்கிட்டு ரொம்ப கோவமாக முத்துவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரூம்குள்ளே போயிடுறாங்க. இங்கே உடனே இங்கே முத்து சொல்கிறாரு, பாத்தியா ரவி செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு பணத்தை என்னவோ திருப்பி தந்துடும்னு என்ன பேச்சு பேசிட்டு போகிறாங்கன்னு, இந்த மனோஜுக்கு இந்த பார்லர்லமா கொடுக்குற தைரியத்தால் தான் இவன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறான், ஏமாந்து போய் நிற்கிறான். நம்ம குடும்பத்தை ஏமாத்தின அவன் எப்படி முப்பது லட்ச ரூபா பணத்தை இன்னொருத்தவங்க கிட்ட கொடுத்து ஏமாந்தான்னு பார்த்தல, இவன்லாம் திருந்தவே மாட்டான், அப்பாவோட பணத்தை இன்னும் ஒரு வாரத்தில் தராமல் இருக்கட்டும், அப்புறம் இருக்கு இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அப்படின்னு முத்துவும் ரவியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே தன்னுடைய கடைக்கு போன மனோஜ் அப்பாவுக்கு சேர வேண்டிய இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை ஒரு வாரத்தில் திருப்பி தரேன்னு சொல்லிட்டேன், அந்த பெரிய வீடு வாங்குறதுக்கு வேற முப்பது லட்ச ரூபா பணத்தை கொடுத்து இப்படி ஏமாந்துட்டேன், என்ன செய்யன்னு தெரியலையே, பணத்தை எப்படி ஏற்பாடு பண்ணேன்னு ஒன்றுமே புரியல, இதை சந்தோஷ் சார் வேற ஃபோன் பண்ணிட்டாங்கன்னா வசமாக மாட்டிப்பேன், ஏதாவது பொய் சொல்லி தான் சமாளிக்கணும் போல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அங்கே ரோஹிணியும் வராங்க. ரொம்பவே சோகமாக இருக்கிற இங்கே மனோஜுக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க ரோஹிணி. அந்த சமயம் சந்தோஷ் சார் வந்து மனோஜுக்கு ஃபோன் பண்ணுறாரு. மனோஜ் எப்படி இருக்கீங்க, நீங்கள் எனக்கு தர வேண்டிய பணத்தை இன்னும் தரலையே, சப்டீலர்ஸ் எல்லாரும் பணத்தை கொடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்கும்போது இங்கே மனோஜ் சொல்கிறாரு, இல்லை சார் இன்னும் நாலஞ்சு பேர் தரலை, அவங்கக்கிட்ட வாங்கிட்டு மொத்த பணத்தையும் இன்னும் ரெண்டே நாளையில் கொடுத்துட்றேன் அப்படின்ற மாதிரி பொய் சொல்லி சமாளிக்கிறாரு மனோஜ். உடனே இங்கே சந்தோஷ் சார் சொல்கிறாரு, போன வாரமே இந்த பணத்தை தரேன்னு சொன்னீங்க, இன்னுமா நீங்கள் அவங்க கிட்டலாம் பணத்தை வாங்காமல் இருக்கீங்கன்னு கேட்க உடனே மனோஜும் நிறைய பொய் பொய்க்கு மேலே பொய் சொல்லி சமாளித்து ஃபோனையும் வச்சிடுறாரு. ஆனால் மனோஜ் இப்படி என்றைக்கும் பேசாமல் இன்றைக்கி ஏதோ பொய் சொல்கிற மாதிரி இருக்கேன்னு மனோஜ் மேலே சந்தேகப்பட்ட சந்தோஷ் சாரும் சப்டீலர்ஸ் எல்லாருக்கு எல்லாருக்குமே கூப்பிட்டு ஒரு ஃபோன் பண்ண ஆரம்பிக்கிறாரு. எல்லாரையுமே தன்னை வந்து பார்க்க வைக்கிறாரு. அப்படி பார்க்கும்போது தான் தெரியுது அவங்க எல்லாருமே மனோஜ் கிட்ட பணத்தை கொடுத்துட்டாங்க.
ஆனால் மனோஜ் பணத்தை எடுத்து பயன்படுத்திட்டு தான் நம்மக்கிட்ட பொய் சொல்லியிருக்காரு போல. எதுக்காக மனோஜ் இப்படி செஞ்சாருன்றதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக சந்தோஷ் மறுபடியும் இங்கே வந்து மனோஜுக்கு ஃபோன் பண்ண, மனோஜ் சார் நான் தான் சொன்னேனே சார், சீக்கிரமாகவே பணத்தை கொடுத்துட்றேன் சார் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிற போது தான் சந்தோஷ் சார் சொல்கிறாரு, மனோஜ் போதும் மனோஜ், நீங்கள் சொன்ன பொய் எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சு. எல்லா சப்டீலர்ஸையும் கூப்பிட்டு நான் நேராகவே பேசிட்டேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க எல்லாரும் உங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டாங்கன்ற உண்மையவும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆமாம், எதுக்காக பொய் சொல்லி சமாளிச்சிங்க, எதுக்காக என்னை ஏமாத்தணும்னு நினச்சிங்க மனோஜ் அப்படின்னு சந்தோஷ் சார் வந்து மனோஜை கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு திட்ட ஆரம்பிக்கிறாரு. உடனே மனோஜும் வேற வே வழி இல்லாமல் உண்மையை சொல்லி தான் ஆகணும், வசமாக மாட்டிக்கிட்டோன்னு சொல்லிட்டு, சார் என்னை மன்னிச்சிருங்க, நான் ஒரு பெரிய வீடு வாங்கினேன், அதில் பெரிய பிரச்சனையாயிடுச்சு சார் அப்படின்ற நடந்த எல்லாத்தையுமே சந்தோஷ் சார்கிட்ட சொல்கிறாரு. சப்டீலர்ஸ் எல்லாருமே பணத்தை கொடுத்துட்டாங்க. அந்த பணத்தை எடுத்து தான் இந்த வீடு வாங்க முன்பணமாக முப்பது லட்ச ரூபா பணத்தை வீட்டோட ஓனர்னு நினச்சி அந்த வீட்டில் வாடகைக்கு இருந்தவங்க கிட்ட கொடுத்து நான் ஏமாந்துட்டேன் சார் அப்படின்னு மனோஜ் அழ ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட சந்தோஷ் சாரும், என்ன மனோஜ் நீங்கள் பெரிய பிஸ்னஸ் செய்கிறீங்க, நிறைய படிச்சிருக்கிறதா வேற சொல்கிறீங்க, இப்படி வாடகைக்கு இருந்தவங்க கிட்டேயா நீங்கள் ஏமாறுவீங்க? சரியாக விசாரிக்கலையா? இல்லை டாக்குமெண்ட் எதையும் நீங்கள் படித்து பார்க்கலையா? என்ன மனோஜ் இப்படி இருந்திருக்கீங்க? பெரிய ஒரு வேலை செய்ய தொழில் செய்கிற நீங்கள் இப்படி அடுத்தவங்க கிட்ட ஏமாந்தீங்கன்னா இந்த தொழில் செஞ்சும் ஏமாந்துட்டே தானே இருப்பீங்க. உங்கள் மேலே இருந்த நம்பிக்கையே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு. இருந்தாலும் நீங்கள் இதெல்லாம் என்கிட்ட சொல்லிவிட்டு அந்த பணத்தை பயன்படுத்தியிருக்கணும். ஆனால் என்கிட்ட கேட்காமையே சப்டீலர்ஸ் கொடுத்த பணத்தை எப்படி எடுத்து நீங்கள் செலவு வீண் செலவு செய்யலாம்? அது மட்டும் இல்லாமல் அவங்க பணத்தை கொடுத்ததுக்கு அப்புறமாவும் சப்டீலர்ஸ் பணத்தை கொடுக்கலன்னு எப்படி என்கிட்ட நீங்கள் பொய் சொல்லலாம்? இத்தனை நாள் இப்படி தான் பொய் சொல்லி அப்போ என்னை ஏமாற்றிட்டு இருந்திருக்கீங்களா? இனியும் நான் உங்களை நம்பவே மாட்டேன். உங்களை நம்பி நான் பெரிய டீலர்ஷிப்பை கொடுத்தேன் பார்த்தீங்களா, அதுதான் என்னுடைய பெரிய தப்பாக போச்சு. நான் தான் சொன்னேனே ஏற்கனவே எனக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குது, நம்பிக்கையான ஆளை தான் நான் வேலைக்கு வைப்பேன்னு சொல்லி தான் உங்கள் தம்பி முத்துவுக்காக தான் நீங்கள் பொய் சொன்னாலும் பரவாயில்லைன்னு இந்த டீலர்ஷிப்பை கொடுத்தேன். மறுபடியும் மறுபடியும் நீங்கள் என்னை ஏமாற்றிக்கிட்டே தான் இருக்கீங்க. பணத்து மேலே ஆசை இருக்கலாம், அப்படி உங்களுக்கு ஒரு பண தேவை இருந்தால் அதை நீங்கள் என்கிட்ட சொல்லியிருக்கணும் முதல்ல. இப்போ நீங்கள் வசமாக மாட்டிக்கிட்டதுக்கு அப்புறமா மன்னிப்பு கேட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை மனோஜ். நான் கொடுத்த டீலர்ஷிப்பை நீங்கள் உங்களுக்காக பயன்படுத்தியிருக்கீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெரிய லாபம் வந்தாலும் வீண் செலவு செஞ்சு இப்படி முப்பது லட்ச ரூபாயை ஏமாந்து போய் இருக்கிற நீங்கள் எப்படி ஒரு பெரிய பிஸ்னஸ் மேனாக இருக்க முடியும்? உங்ககிட்டயே முதல்ல நேர்மை இல்லை, அதனால தான் அடுத்தவங்களை ஏமாற்ற நினச்ச நீங்கள் ஏமாந்து போய் நிற்கிறீங்க மனோஜ். இனியும் அந்த டீலர்ஷிப்பை நீங்கள் எடுத்து செய்ய வேண்டாம், நான் வேறு யாருக்காவது அதை கொடுத்துட்றேன். இனி நீங்கள் கடையை வச்சு நடத்தினாலும் எந்த ஒரு டீலரும் உங்களுக்கு கண்டிப்பாக எந்த பொருளையும் தரமாட்டாங்க. ஏன்னா பிஸ்னஸ் செய்ய உங்களுக்கு கொஞ்சம் கூட தகுதியே இல்லை மனோஜ். மறுபடியும் நீங்கள் வேறு எங்கேயாவது போய் வேலைக்கு சேருங்க. அதை விட்டுட்டு இப்படி பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகலான்ற ஆசையே உங்களுக்கு இருக்கக்கூடாது. இந்த டீலர்ஷிப் மூலமாக உங்களுக்கு லாபம் கிடச்சதா சொல்லி பத்து லட்ச ரூபா பணத்தை கொடுத்தேன். அதை வச்சு நல்லா முன்னேறுவீங்கன்னு பார்த்தா மறுபடியும் என்னை நீங்கள் ஏமாற்றிட்டீங்கல்ல. இனி நீங்கள் எப்படி கடை நடத்துறீங்கன்னு நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அந்த டீலர்ஷிப்பையும் கேன்சல் பண்ணிவிட்டு ரொம்ப கோவமாக பேசின சந்தோஷ் சார் ஃபோனை வச்சிடுறாரு. மனோஜுக்கு என்ன செய்யனே தெரியல. நான் வேற அங்கே முப்பது லட்ச ரூபா பணத்தை அப்பாவுக்கு கொடுக்கணும், முப்பது லட்ச ரூபா பணத்தை ஏமாந்துட்டேன். இதில் வேற சந்தோஷ் சார் பணத்தை தரலனா டீலர்ஷிப்பை வேற கேன்சல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு வேற ஃபோனை வச்சுட்டாரு. இனி நான் தொழிலையும் நடத்த முடியாது. நான் எப்படி சம்பாதிச்சு எப்படி நான் வேலை பார்த்து நான் இவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்க போகிறேன்? நான் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கேனே தவிர்த்து என்னால் ஜெயிச்சு முன்னேறவே முடியாது போலையே. அப்பா சொன்ன மாதிரி நான் பணத்து மேலே ரொம்பவே ஆசைப்பட்டுட்டேன். பணத்தாசையால் தான் இப்போ எல் எதுவுமே இல்லாமல் நிற்கிறேன் போல அப்படின்னு ரொம்பவே அழுதுட்ருக்காங்க. இதை பார்த்த ரோஹிணி சொல்கிறாங்க, மனோஜ் அழாத மனோஜ், உனக்கு எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். உன்னை அவங்க யாரும் புரிஞ்சிக்கல மனோஜ், பார்த்துக்கலாம், நீ கவலைப்படாத, நான் இருக்கேன்ல, நான் பார்லரோட ஓனராக இருக்கேன், உனக்கு எந்த வேலையும் இல்லைனாலும் உன்னை நான் நல்லபடியாக பார்த்துப்பேன், நீ அழாத அப்படின்னு இங்கே வந்து ரோஹிணி மனோஜுக்கு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே அழுதுகிட்டே வந்த மனோஜை பார்த்தா விஜயா கேட்குறாங்க, என்ன பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டீங்களா ரெண்டு பேரும்னு கேட்க மனோஜால் தாங்க முடியாமல் விஜயா கிட்ட அழுகுறாங்க. அம்மா, அந்த சந்தோஷ் சார் என் டீலர்ஷிப்பை கேன்சல் பண்ணிட்டாருமா, இனி நான் அங்கே கடை நடத்த முடியாது போல், எனக்கு வந்து எந்த வேலையும் இல்லாமல் மறுபடியும் நான் அமைதியாக வீட்டில் தான் இருக்கணும் போலம்மா. ஏன் தெரியுமா, சப் டீலர்ஸோட பணத்தை எடுத்து தானம்மா அந்த பெரிய வீடு வாங்கணும்னு முன்பணமாக முப்பது லட்ச ரூபாயே கொடுத்தேன். அதை சந்தோஷ் டீலர் கண்டுபிடிச்சிட்டாரு. நான் பொய் சொல்லி ஏமாத்திட்டேன்னு சொல்லி இனிமேல் யாரும் பொருள் தர மாட்டாங்க, நீ எப்படி கடன் நடத்துகிறேன்னு பார்க்குறேன்னு கிடைச்ச டீலர்ஷிப்பையும் கேன்சல் பண்ணிட்டாங்கம்மா. நல்லா பத்து லட்ச ரூபா பணம் கிடச்சிது, அதை வச்சு எப்படியாவது நான் அப்பா சொன்ன மாதிரி முன்னேறி இருக்கணும். இப்படி அதிகமாக ஆசைப்பட்டு எனக்கு இப்போ வேலையும் இல்லை, இப்போ வீடும் இல்லை, இருந்த அந்த முப்பது லட்ச ரூபா பணத்தையும் நான் வந்து ஏமாந்துட்டலமா நிற்கிறேன். பெருசாக சாதிக்கணும்னு ஆசைப்பட்ட எனக்கு இப்போ எதுவுமே இல்லாமல் ஆயிடுச்சுமா அப்படின்னு மனோஜ் ரொம்பவே விஜயா கிட்ட அழ ஆரம்பிக்கும் போது உடனே அண்ணாமலை சொல்கிறாங்க, எல்லாரையும் ஏமாத்தணும்னு நினச்சா உனக்கும் இப்படி தான்டா நடக்கும். இப்போ டீலர்ஷிப்பும் இல்லைல்ல, அதுக்கு தான் சொன்னேன் கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்து வச்சு நீ முன்னேறணும், இப்படியே இவ் ரொம்ப அவசரப்படாதன்னு. யார் பேச்சை நீ கேட்ட? இப்போ உனக்கு டீலர்ஷிப்பும் இல்லாமல் ஆயிடுச்சா, நீ மறுபடியும் என்னத்தை பெருசாக சாதிக்கிறேன்னு நான் பார்க்குறேன். ஆனால் என் பணம் வரலை, என் பணத்தை எடுத்துகிட்டு நீயும் ரோஹிணியும் ஏமாத்திட்டீங்கன்னு உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்டா. இதுக்கு மேலே நீ எல்லாம் என் பையனாக இருக்கிறதே தேவையில்லைன்னு முடிவெடுத்துருவேன். உன்னெல்லாம் பையனை சொல்லவே எனக்கு தான் அவமானமாக இருக்குது. விஜயா, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணி முன்னாடி மனோஜை பலார் பலார் பலார்னு வைக்கிறாங்க விஜயா. போதும்டா, உனக்கு நான் உதவி செஞ்சதெல்லாம் போதும், நீ என் பையனே இல்லைன்னு எனக்கு முடிவாயிருச்சு. நீ இப்படி ஏமாந்துட்டு வந்து இப்போ தொழிலும் இல்லாமல் நிற்கிறியே பாத்தியா? உன் அப்பா அந்த முத்து ரவின்னு கேள்வி கேட்கறதுக்கு பதில் சொல்ல முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறேன். எப்படிடா உங்கள் அப்பாவுக்கு தர வேண்டிய பணத்தை நீ திருப்பி தருவ? உன்னை போய் நம்பின பாரு, அதுவும் இந்த ரோஹிணியை நம்பின பாரு, அதுதான் பெரிய தப்பு. போதுமா ரோஹிணி, உன்னால் உன் பேச்சை கேட்டுக்கிட்டு என் வீட்டுக்காரர் பணத்தை வாங்கி இந்த மனோஜ் ஏமாத்துனான். இப்போ எல்லா விஷயத்துலையும் என் பையன் மனோஜ் ஏமாந்து போய் நிற்கிறான். என் பையன் வாழ்க்கையில் நீ வந்ததுக்கு அப்புறமா தான் அவன் முன்னேறிக்கிட்டே இருக்கான்னு நினச்சேன். ஆனால் நீ வந்ததுக்கு அப்புறமா தான் என் மனோஜோட வாழ்க்கை இந்த நிலமையில இருக்குது. இப்போ அவனுக்கு வேலையும் இல்லை. என்ன செய்ய போறீங்க ரெண்டு பேர் ரெண்டு பேரும்? பேசாமல் இந்த வீட்டை விட்டு வெளியில் போயிருங்க, அப்போ தான் எனக்கு நிம்மதியாக இருக்கும். உங்களால் வரக்கூடிய பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியல. உங்கள் அப்பா முன்னாடி நான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்க முடியல. அதனால ரெண்டு பேரும் வெளியில் போயிருங்க, இனி என் கண் முன்னாடியே இருக்காதீங்க அப்படின்னு அண்ணாமலை மட்டும் இல்லாமல் மனோஜோட எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்ட விஜயாவும் மனோஜையும் ரோஹிணியவும் வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாங்க.